திருச்சிற்றம்பலம். திருவாசகம் பதிகம் 21, கோயில் மூத்த திருப்பதிகம், அனாதியாகிய சற்காரியம், தில்லையில் அருளியது. திருச்சிற்றம்பலம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பது ஆனால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்றாண்டாய் எனை முன்னம் யானும் மதுவே முயல் உற்று பின்னின்றேவல் செய்கின்றேன் பிற்பட்டொழிந்தேன் பெம்மானே. நின்றருளி வர நின்று போந்திடு என்னா விடிலடியார் உள் நின்றிவனார் என்னாரோ பொன்னம்பல கோத்துகந்தானே. உகந்தானே அன்பு உடையடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தானறிய முறையிட்டால் தக்க ஆரன்று என்னாரோம் மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்குன் முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்தெம் முழு முதலே. முழு முதலே ஐம்புலனுக்கும் மூவர்க்கும் எந்தனக்கும் வழி முதலே நின் பழஅடியார் திரள்வான் குழுமேக்கு கெழு முதலே அருள் தந்திருக்க இறங்கும் கொல்லோ என்று அழுமதுவே அன்றி மற்றென் செய்கேன் பொன்னம்பலத்தரசே.
அரசே பொன்னம்பலத்தாடும் அமுதே என்றுன் அருள் நோக்கி இறை தேர் கொக்கு ஒத்து இரவு பகல் ஏசற்றிருந்தே வேசற்றேன். கரை சேரடியார் களி சிறப்ப காட்சி கொடுத்துன் அடியேன் பால் பிறை சேர்ப்பாலின் நெய் போல பேசாதிருந்தால் ஏசாரோம். ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறர் எல்லாம் பேசா நிற்பர் யான் தானோ பேணா நிற்பேன் நின்னருளே. தேசானேசர் சோழ்ந்திருக்கும் திருவோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்தாயினிதான் இறங்காயே. இறங்கும் நமக்கு அம்பலக்கூத்தன் என்று என்று ஏமாந்திருப்பேனை அரும் கற்பனை கற்பித்தாண்டாய் ஆழ்வாரிலி மாடாவேனோம். நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வா என்றருளாயே. அருளாதொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பொருளாயென்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக்கூத்தாம். மருளார் மனத்தோடுனை பிரிந்து வருந்துவேனை வாவென்றுன் தெருளார் கூட்டம் காட்டாயேல் செத்தே போனால் சிறியாரோ. சிரிப்பார் களிப்பார் தேனேப்பார் திரண்டு திரண்டு உன் திருவார்த்தை விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறிருந்து உன் திருநாமம் தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவா என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயேன் இருப்பேனோ நம்பினிதான் நல்காயே. நல்காதொழியான் நமக்கு என்றுன் நாமம் பிதற்றி நயன நீர் மல்கா வாழ்த்தா வாய்க்குழறாம் வணங்கா மனத்தால் நினைந்துருகி பல்கால் உன்னை பாவித்து பரவி பொன்னம் பலம் என்றே ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. ஒல்கா நிற்கும் உயிர்க்கிறங்கி அருளாய் என்னை உடையானே. சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.